இப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இப்போ தேவனை பத்தின அறிய முடியாத நிலைமைக்கு போயிட்டான் மனுஷன். பிசாசு சொன்ன பொய்யை நம்பிட்டான், இப்போ விழுந்து போயிட்டான். இப்போதான் தெரியுது, பழத்தை சாப்பிட்டு கண்ணு திறந்த பிறகுதான் தெரியுது தேவன் சத்தியபரர், அவர் சொன்னதுதான் சத்தியம், பிசாசு சொன்னது பொய். அது இவனுக்கு புரிஞ்சிட்டு. ஆனா இப்போ இவன் எப்படி ஆயிட்டான்னா, தேவன் என்னை அடிப்பாரு, தேவன் என்னை தண்டிப்பாரு, தேவனுக்கு என் மேல அன்பு இல்லை அப்படின்னு அவன் இருதயமே என்னது மரணம் வந்துட்டு. நல்ல புரியும், இதை சாப்பிட்டேன்னு நீ சாகவே சாவான்ட்டாரு. அவன் இருதயத்துல மரணம் வந்துட்டு. அப்படின்னா இருதயம் செத்து போச்சுன்னு அர்த்தம். அதான் தேவனை அறிகிற அறிவு செத்து போச்சுன்னு அர்த்தம். இருதயம்தான், இருதயத்துல தான் தேவனை அறிய முடியும். அந்த இருதயம் செத்து போச்சு. அதனாலதான் சொன்னார் மரணம் சாகவே சாவாயினார். தேவனை அறிகிற அறிவு இல்லாம போயிட்டு. புரியுதுங்களா? இப்படி தேவனை அறிய முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறதுக்கு பேர் தான் மரண இருள். அதுதான் பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க, கொடுமையான இருள். இந்த பூமியிலையும் நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க கடலின் ஆழத்துல இருள் இருக்கு அப்படின்ட்டு. பார்த்துருக்கீங்களா? ஆழத்தில் இருள் இருந்தது, அது உண்மை. சரிங்களா? கடல்ல நீங்க போயிருந்தீங்கன்னா தெரியும். கடல்ல நீங்க குதிச்சீங்கன்னா ஆழ்கடல்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியாது. நீங்க சாதாரணமாக கடற்கரை ஓரத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா மண்ணு தெரியும் இல்லையா? கொஞ்சம் போக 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 பாருங்க, ஒன்றும் தெரியாது. ஆழ்கடல்லலாம் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் எங்கே போனீங்கன்னா போயிருக்கிறேன், அதனால சொல்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் எடுங்க, 1:4. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. கையை தட்டி. இந்த உலகத்துல ஒரே ஒரு வெளிச்சம்தான் உண்டு. அந்த வெளிச்சத்தை எந்த இருளாலையும் மூடவே முடியாது. அந்த வெளிச்சம்தான் இயேசு. அதான் சொன்னார், எலும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது அப்படின்னு. உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம் நாம, அவர் ஒளியா இருக்கிறார். அந்த ஒளி தான் எந்த இருளிலையும் பிரகாசிக்கும். அதான் நம்முடைய அந்த இருளின் ஆழ மரண இருள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த விழுந்து போன வேதம் சொல்லுது பாருங்க, எபேசியர்ல இருக்கு, வசனம் பூரா இருக்கு. முன்னே நாம் அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்து போய் இருந்தோமா. அப்படிப்பட்ட நம்மளை தான் ஒரு உயிரோடு எழுப்பினார். கையை தட்டி எத்தனை புரியுது? அப்போ செத்துட்டோம். பிறந்தவொடனே நம்ம பிறந்தோம் இல்லையா, அப்பவுமே நம்ம செத்து தான் இருக்கிறோம். என்ன பிரதர் அப்படின்றீங்களா? இருதயத்துல செத்து போய் தான் இருக்கிற. இருதயம் செத்துட்டு, ஆதாமோட செத்துட்டு, தேவனே அறிய முடியாத அளவுக்கு இருதயம் செத்து போச்சு. இதை உயிர்ப்பிக்கணும், இதை சரி பண்ணணும். இதை சரிப்படுத்தினா தான், இந்த இருதயத்தை சரிப்படுத்தினா தான் வாழ்க்கை சரியாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் பாருங்க, விழுந்து போனா ஆதாம் ஏவாளும் இயேசு கண்டு தேவனை கண்டு பயப்படுறாங்க.
அவர் வராரு, கூப்பிடுறாரு, அவர் சந்நிதி விட்டு விலகி அவங்க தான் ஓடினாங்க. தேவன் மாறலை. தேவன் உடனே இவங்க தப்பு பண்ண உடனே தேவன் வந்து ஏன்டா இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு அவருக்கு கோவப்பட்டு என் மூஞ்சில முழிக்காத அப்படி சொன்னாரா? அவர் போய் ட்ரெஸ்ஸு தைச்சி விட்டு உடுத்து விடுறார். அடுத்து இவங்க இப்படியே இருந்துடக்கூடாதுன்னு அவங்கள தோட்டத்தை விட்டு வெளியில் அனுப்புறாரு. அது ஒரு அன்பு. எத்தனை பேர் புரியுது? தேவன் அன்பாக தான் இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அது மாறவே, தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தேவன் மாறலை. மனுஷன் செஞ்ச பாவத்தினால தேவனுடைய இருதயம் மாறல, மனுஷன் இருதயம் மாறிட்டு இப்போ தேவன் அவனால் அறிய முடியாத ஒரு இருளுக்குள்ள போயிட்டான். அதுதான் பாவம். சொல்லுங்க, தேவனை அறிய முடியாத நிலைமையில் இருப்பதுதான் பாவம். இப்போ உங்களுக்கு புரியுமா சொன்னா, ஒருத்தர் மெண்டல் ஆயிட்டாருன்னா என்ன சொல்றோம்? ஐயோ பாவம், ச பாரு எவ்வளோ கஷ்டம். ஏன்னா அவருக்கு அறிய முடியாது, அறிவு கிடையாது. புரியுதுங்களா? அப்படித்தான் பாருங்க, தேவனை அறிய முடியாத நிலைக்கு பேர் தான் பாவம். இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவனை அறியவே முடியல இல்லையா? தாம் பண்ற தப்புன்னு தெரியவே இல்லை இல்லையா? ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ள விருப்பமே இல்லை பாருங்க. தண்ணி அடிப்பாங்க, தம் அடிப்பாங்க, வாழ்க்கையில கடனில் கஷ்டப்படுவாங்க, பிரச்சனையில இருப்பாங்க. ஆனால் ஏசப்பாட்ட வாங்கினா வரமாட்டாங்க. ஏன்னா அவர் அறிய முடியாத இருளுக்குள்ள இருக்கிறார். புரியுதுங்களா? அப்படிதான் ஒட்டுமொத்த மனுக்குலமும் மாறிச்சு, ஆதாம் என்கிற ஒரு மனுஷனால.